இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில் எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் நடந்த 2 பேருந்துகளுக்கு இடையான விபத்துல கிட்டத்தட்ட 7 உயிர்கள் பலியாகி இருக்குது. உண்மையில அந்த பேருந்து விபத்து எப்படி நடந்தது, இன்னும் எத்தனை பேர் உடல்நிலையில் சரியில்லாமல் இருக்காங்க, இந்த பேருந்து விபத்துகள் தொடர்ச்சியாக நடப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பேச இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
தென்காசி மாவட்டம், இன்னும் சொல்லப்போனால் தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் மழை, பெருமழையின் காரணமாக பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை அப்படிங்கிற செய்தி வந்துட்டே இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 10-17 மாவட்டங்களுக்கு மழை பற்றிய செய்தி தான் காலையிலேருந்து தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் திடீர்னு ஒரு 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 அவசர செய்தியா, ஒரு துயர செய்தியா வந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, ரெண்டு பேருந்து, ரெண்டு தனியார் பேருந்து அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருந்துகள் வந்து ஒரு இடத்துல நேருக்கு நேராக மோதிக்கிச்சு அப்படிங்கிறது. அதாவது தென்காசி மாவட்டம் கடலூருக்கு பக்கத்துல இடைகால் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அதுக்கு பக்கத்துல துரைச்சாமிபுரம் அப்படின்னு சின்ன கிராமத்து பக்கத்துல இருக்க சாலையில ரெண்டு தனியார் பேருந்துகள், அதாவது இந்த பக்கம் புளியங்குடியிலிருந்து தென்காசி நோக்கி போன ஒரு KSR அப்படின்னு சொல்லக்கூடிய தனியார் பேருந்தும், அதே போல தென்காசியிலிருந்து சங்கரன்கோயிலுக்காக புளியங்குடி நோக்கி வந்த MRG Gopalan அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் பேருந்தும் நேருக்கு நேரில் இன்னதான் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப எதிர் எதிர மோதிக்கிட்டாங்க. இது எப்படி இந்த விபத்து நடந்தது அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா இந்த விபத்துல கிட்டத்தட்ட நேற்று முடிகிற போது 7 பேர் இறந்து போயிட்டாங்க. 40க்கும் மேற்பட்டோர் வந்து உடல்நிலை சரியில்லாம அரசு மருத்துவ, கடலூர் அரசு மருத்துவமனை, தென்காசி அரசு மருத்துவமனை அப்படிலாம் சேர்த்திருந்தாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு 9 பேரை வந்து நேற்று மாலை பார்த்தீங்கன்னா நெல்லையில் கூடிய ஐகிரவுண்டுக்கு, அதாவது அரசு மருத்துவமனை, திருநெல்வேலியில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அதுல இன்னும் 4 பேரோட நிலைமை கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விபத்து நடந்த உடனே மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய KKSSR, அமைச்சர் KKSR வந்துட்டாங்க. அதே போல கடலூர் சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக கூட அதிமுகவை சேர்ந்த MLA Krishnamurali வந்திருந்தாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவராக கூடிய அந்த தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர், மாவட்டத்தோட காவல் கண்காணிப்பாளர் கூடிய அரவிந்த் அப்படின்னு எல்லாருமே அந்த இடத்துல வந்து நின்று அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்ப என்ன இதுல ஒரு சிக்கல் அப்படின்னா, இந்த ரெண்டு பேருந்தும் அப்படின்னா ரெண்டு பேருந்தும் தனியார் பேருந்துகள். நீங்க பத்திரிகையில தொலைக்காட்சியெல்லாம் பாருங்க, தனியார் பேருந்துன்னு சொல்லுவாங்க, என்ன பேருந்து அது, இன்ன வகை பேருந்து அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த நிறுவனத்தோட பேருந்து. இதே அரசு பேருந்துன்னா உடனே சொல்லுவாங்க. இது நான் இதுக்காக மட்டும் சொல்லி காட்டல. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு சிக்கல் நடந்தா கூட அரசு பள்ளிக்கூடம்னா இந்த ஊர் அரசு பள்ளிக்கூடம்னு சொல்றேன், இந்த பத்திரிகைகளும் ஊடகங்களும் பாருங்க, இந்த ஊர்ல இருக்க தனியார் பள்ளின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய இன்ன தனியார் பள்ளின்னு சொல்ல மாட்டாங்க. அதை விட தனியார் நிறுவனம்னு சொல்லுவாங்க, அது இன்ன நிறுவனம்னு சொல்ல மாட்டாங்க. தனியார் விடுதின்னு சொல்லுவாங்க, அது இன்ன விடுதின்னு சொல்ல மாட்டாங்க. தனியார் தேட்டர், தனியார் மருத்துவமனை எல்லாமே தனியார் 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 தான், பேரே சொல்ல மாட்டாங்க. ஆனா அரசு மருத்துவமனைனா தான் நம்ம ஆளு தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்படிதான் இருக்குது. அது மாதிரிதான் இங்க ரெண்டு தனியார் பேருந்துகள், நான் ஏற்கனவே சொன்னது போல KSR, MG, எம்ஜி கோபாலன் நினைக்கிறேன். அந்த ரெண்டு பேருந்துகள் வந்து நேருக்கு நேரம் போது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு தனியார் பேருந்தை பத்தி உங்களுக்கு இயல்பாவே தெரியும். ஒரு 40 பேர் ஏற வேண்டிய இடத்துல 60 பேருக்கு மேல அவங்க அதிகமான ஆட்களை ஏற்றி வைப்பாங்க. இன்னும் உள்ள போ உள்ள போ உள்ள போன்னு சொல்லி எவ்வளவு தூரம் ஏத்துவாங்களோ அவ்வளவு ஏத்துவாங்க. ஏன்னா அரசு பேருந்தை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் படிக்காசுன்னு ஒன்றை தாண்டி சம்பளம்னு ஒண்ணு பிக்சட் ஆயிரும். அது போக அன்னைக்கு படிக்காசு வந்து பெருசா நினைக்க மாட்டாங்க. ஆனா தனியார் பேருந்துல வேலை பார்க்குற ஓட்டுநர் ஆகட்டும் நடத்துனர் ஆகட்டும் படிக்காசு தான், சம்பளம் கம்மியா இருக்கும். எவ்வளவு ஆட்களை ஏத்தி இறக்குறவங்க அந்த படிக்காசு இருக்கு பாருங்க, அதுதான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நிறைய பயணிகளை ஏத்தி இறக்குனா காசு அதிகமா கிடைக்கும். அப்படிங்கிறதுனால அவங்க எவ்வளவு அளவுக்கு அதிகமா ஆள் ஏற்ற முடியுமோ அந்த வேலையை முதல்ல பார்ப்பாங்க. சீக்கிரம் முன்னாடி பொம்பளை பின்னாடி ஆம்பளை போங்க, அங்க போங்க இங்க போங்க, தள்ளி போங்க, படியில் அப்படின்னு எவ்வளவு தூரம் ஏற்ற முடியுமோ ஏத்திடுவாங்க. இதுல ரெண்டு நம்ம கவனிக்கப்பட வேண்டியது, இப்ப இருக்கக்கூடிய அரசு பேருந்து எல்லா பேருந்துகளையும் கிட்டத்தட்ட கிராம பேருந்து அரசு பேருந்துல வரைக்கும் பாருங்கன்னா கதவுகளை மூடுகிற வாய்ப்பு வந்துருச்சு. தூர பேருந்துகள் அதுல சொல்லவே தேவையில்லை. ஏறின உடனே முன்பக்கம் பின்பக்கம் கதவை அடைச்சிடும். தானியங்கி கதவை கொண்டு வந்துட்டாங்க, நிப்பாட்டும் போது கதவு திறக்கிறதா. ஆனா தனியார் பேருந்துகள் அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது பாருங்க. அப்படி இருந்து ஏன்னா அப்படி வச்சுட்டா படிக்கட்டுல தொங்குற மாதிரி ஆள் ஏற்ற முடியாது. அதனால அந்த வேலையை தனியார் பேருந்துகள் ஒருபோதும் செய்யப்படுறதில்ல. அப்படிதான் நேற்று நடந்த சம்பவத்திலையுமே ரெண்டு பேருந்துகளுமே தொங்கக்கூடிய அளவுக்கு தான் ஆட்கள் அதிகமாக தான் வந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா தென்காசி நோக்கி போகிருந்த KSR பஸ்ல இன்னும் அளவுக்கு அதிகமா ஆட்கள் இருந்தா சொல்றாங்க. அந்த நேரத்துல எதிர்த்தாப்புல அந்த வண்டி வர்றதை தாண்டி இந்த அரசு பேருந்து இந்த KSR பஸ்ஸுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு அரசு பேருந்து SCTC ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அந்த SCTC பேருந்து முந்தி அடுத்த ஸ்டாப்ல போய் ஆட்களை ஏத்திரலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த பின்னாடி வர்ற இந்த KSR பேருந்து வேகமா முந்த நினைக்கிற போது எதிர்த்தாப்புல ஒரு தனியார், அந்த தனியார் பேருந்து நான் சொன்ன கோபாலன் பேருந்து வந்ததுனால இந்த SCTCயோட ஓட்டுநர் கையை காட்டுறாரு பின்னாடி வர்ற பேருந்துக்கு, பேருந்து வருதுன்னு சொல்லி ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு கையை இடம் ஸ்லோ பண்றதுக்காக வலதுபுறம் கையை நீட்டி காட்டுறாரு. ஆனா இதை கவனிச்சாரா கவனிக்கலையா அப்படிங்கிறத தாண்டி இந்த ஓட்டுநர் எப்படியாவது இந்த அரசு பேருந்து முந்தி அடுத்த நிறுத்தத்துல போய் நம்ம ஆட்களை ஏத்திரணும் அப்படிங்கிற வேகத்தோட வண்டியை ஓட்டுநரோட விளைவு, எதிரில் வந்த வண்டியை ஒதுங்க முடியாம அது எவ்வளவு தூரம் ஒதுக்க முடியுமோ இடதுபுறம் ஒதுக்குற அளவுக்கு ஒதுங்கி போகும். இந்த ரெண்டு டிரைவரும் நேருக்கு நேரம் மோதுகிற அளவுக்கு ரெண்டு பேர் அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், வலதுபுறம் ரெண்டு வண்டியோட வலதுபுறம் பாதி தூரத்துக்கு இல்லாம போயிருக்கு. கிட்டத்தட்ட சம்பவ இடத்துல 6 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த சம்பவ இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒருத்தர் இறந்துருக்காங்க. காயப்பட்டவங்க 40க்கும் மேற்பட்டவங்களை தூக்கிட்டு போறாங்க. அப்படி தூக்கிட்டு போனதுல ஒரு அம்மா இறக்குறாங்க. யாருன்னு பார்த்தா ஏற்கனவே ஒரு அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு, அவங்க மனைவி அங்க இறந்து போயிட்டாங்க. ஒரு அம்மா மல்லிகான்னு ஒரு அம்மா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு பொண்ணு, ஒரு 30 வயசுல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பெண் ரெண்டு பார்வையும் இல்லை, அது அவங்க அம்மாவை இழந்து நிற்கிறாங்க. இப்படி நிறைய 40 பேருக்கு கிட்டத்தட்ட அடி, இங்கதான் அடின்னு இல்லாம ரத்த சகதியா ஒரே மரண ஓலம் தான் கேட்டதுன்னு சொல்லலாம். உண்மையிலேயே நேற்று தினம் மழையின் காரணமா பள்ளி கல்லூரிலாம் விடுமுறைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இல்லைன்னா இந்த விபத்து நடந்ததுக்கு பெரிய சிக்கலை இந்த அரசாங்கம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அது இல்லாதனால ஒண்ணு என்னன்னா, அந்த தனியார் பேருந்துகளை பொறுத்தளவு பாருங்கன்னா, எப்பயுமே இந்த அரசு பள்ளியில இல்ல கல்லூரிகள்ல படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் தனியார் பேருந்து நோக்கியே ஓடுவாங்க. அதுல பெண் பிள்ளைகள் தனியார் பேருந்து நோக்கியே ஓடுவாங்க. ஏன்னா அரசு பேருந்துகளை பெரிய அளவுல பாடல்கள் ஒலிபரப்பப்படுறதில்ல. ஒண்ணு, அப்படியே ஒளிபரப்பப்பட்டாலும் அந்த ஓட்டுநர்கள் தங்களுடைய விருப்பமான பழைய பாடல்கள் தான் போடுவாங்க. இந்த இவங்க ட்ரெண்டிங்ல வரணும் அப்படிம்பாங்கல்ல, 2K kids இப்படி எல்லாம் பேசுறாங்கல்ல, இதுக்கெல்லாம் அவங்க தயாரா இருக்க மாட்டாங்க. ஆனா தனியார் பேருந்து அப்படி கிடையாது. பயணிகளை எப்படி கவரணும், பெண்களுக்கு என்ன பாட்டு போடணும், ஆண்களுக்கு என்ன பாட்டு போடணும், ஜோடியா வர்றவங்களுக்கு என்ன பாட்டு போடணும், இப்படி ஒரு ரகரகமா பிரிச்சு வச்சு பாடல் எழுதி வச்சு பள்ளிக்கூடம் வர படிக்கிறவங்க வரும்போது என்ன பாட்டு போடணும், கல்லூரி பெண்கள் வரும்போது என்ன பாட்டு போடணும், அவங்களே விருப்பப்பட்ட நீங்களே கனெக்ட் பண்ணிக்க, ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணிக்கங்க, நீங்களே பாட்டு போட்டுங்கிற அளவுக்கு சுதந்திரத்தை கொடுத்து நம்ம பேருந்தை தாண்டி அவங்க வேற பேருந்துல போயிருக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் அந்த தனியார் பேருந்துல பேருந்து நிர்வாகமும் செய்து பேருந்தை ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் நடத்துனர்களும் செய்யறாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிக்காசு முக்கியம், ஆட்கள் அதிகமா ஏத்தணும் அப்படின்னு நினைக்கிறது. ஏன்னா எங்க நிப்பாட்டாலும் நிப்பாட்டிடுவான். அரசு பேருந்து பேருந்து நிறுத்தத்துல மட்டும் தான் நிப்பாட்டுவாங்க. ஆனா தனியார் பேருந்து எங்க நிப்பாட்டாலும் நிப்பாட்டுறான். அப்படிங்கிறனாலே கூட்டம் இயல்பாவே அதிகமா இருக்கு. அதை தாண்டி நீங்கன்னா தனியார் பேருந்தோட வேகம் என்பது மிகவும் முதல்ல கட்டுப்படுத்தக்கூடியதா நம்ம கேள்விப்பட வேண்டியது. ஏன் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனியார் பேருந்தெல்லாம் இப்ப எங்க இப்ப இந்த சொல்றாங்களா ராஜபாளையத்துல இருந்து இந்த தென்காசி போறது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் போகணும் அப்படின்னு வச்சு அது ஒரு 1.75 மணி நேரம் பயணம். ஆனா தனியார் பேருந்து பாத்தீங்கன்னா 1 மணி நேரத்துல 20 நிமிஷத்துக்குள்ள போறான். இதே அரசு பேருந்து 1.75 மணி நேரம் பயணிக்கும். இதே ராஜபாளையத்துல இருந்து மதுரை போகணும்னு வச்சுங்களேன், 3 மணி நேரம் 2:45 இருந்து 2:50 நிமிஷம் பயணம் அரசு பேருந்து. ஆனால் தனியார் பேருந்து 2:15 இருந்து 2:20 நிமிஷம், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் 30 நிமிடங்களை மிச்சம் வைக்கிறான். இதுக்கு யார் ஒத்துழைப்பு கொடுக்குறா? ஏன்னா இவங்க அவங்க வேகமா போனாலும் அவங்க டயத்துக்கு தான் எடுத்தாகணும் இல்லையே, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் விட முடியாது. அப்ப சீக்கிரம் போக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்க எடுக்கிற டைமுக்கு எடுத்து 3 அரசு பேருந்தை ஓவர்டேக் பண்ணி கூட்டங்களை ஏத்திக்கிட்டு முன்னாடி போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுலயும் இப்ப இந்த சைட்ல KSR மாதிரி அந்த எங்க ராஜபாளையத்துல இருந்து மதுரை போறதுல நீங்க வந்திருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஜெயவிலாஸ், இந்த சக்தி, இப்ப அந்த ஜெயவிலாச விற்பனை செய்து AKR அப்படின்னு சொல்லி 2-3 வண்டிகளை வாங்கியிருக்காங்க அவங்க. இப்படி AKR இப்படி தனியார் வண்டிகளை நீங்க போனீங்கன்னு வச்சீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்களா உயிரை கையில பிடிச்சிட்டு தான் பயணம் பண்ணணும் அப்படின்னு. உண்மையிலேயே ராஜபாளையத்திலிருந்து மதுரைக்கு போற தனியார் வண்டிகள்ல நீங்க பயணத்துல பேருந்துகளை பயணிச்சீங்கன்னா உயிரை கையில தான் வச்சிருக்கணும். அதோட இருக்கையோட ஓரத்துல உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, நீங்க உட்காரவும் முடியாது, தூங்கவும் முடியாது. அது வாட்டுக்கு சர்க்கஸ் மாதிரி நீங்க வாட்டு வந்து வந்து போக வேண்டியதான். பேருந்து எங்கெல்லாம் திரும்புதோ சுயம் அங்கிருந்து இங்கிட்டு ஒரு வாட்டி இடிக்க வேண்டியதான், அவரு கூட சண்டை போட வேண்டியதான், எப்ப கீழே விழுன்னு தெரியாம உட்கா. ஒரு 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 ஊருக்கு போறோம், ஒரு ஃப்ரீயா போனோம் அப்படிங்கிற நிலைமை இந்த தனியார் பேருந்துல கிடைக்கிறது. மக்களுக்கு என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பாட்டு போடுறான், சீக்கிரமா கொண்டு போய் சேர்த்துறான், அரை மணி நேரத்தை மிச்சப்படுத்துறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஊட்டி வேறு வழி இல்லாம மக்கள் போக ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு ஆபத்தான பயணத்தை ஏன் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டா கூட மக்களோட பதில் அதாவது இருக்கு, கொஞ்சம் வேகமா போயிருக்கு, லேட் ஆயிடுச்சு, அதனால சீக்கிரமா போறேன் அப்படின்னு சொல்லி தனியார் பேருந்து மோகம் அதிகரிச்சு கொண்டே இருக்குது. இது சரி செய்ய வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா RTO, இந்த வட்டார போக்குவரத்து அலுவலராக இருக்கவங்க.
இத்தனை மணிக்கு எடுக்கிற பேருந்து இத்தனை மணிக்கு தானே போகணும், ஏன் இத்தனை மணிக்கு முன்னாடியே போறீங்க அப்படின்னு கண்காணிக்கிறாங்கன்னா கிடையாது. ஒரு அரசு பேருந்து ஓட்டுநர் வந்து பிரச்சனை ஆகி தனியார் பேருந்து ஓட்டு பிரச்சனை ஆயிருது. டிப்போல போய் சொல்ல சொல்லுங்களேன், என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள்லாம், விடுப்பா விடுப்பா அட்ஜஸ்ட் பண்ணி போயா, அவன் தனியா இருக்கான் அப்படிதான் போவான், கண்டுக்காத, நீ விலைக்கு சைடு கொடுத்துரு. ஆனா ஒரு அரசு பேருந்து சைடு அடிச்சா சண்டை நாரி போயிருன்னு வச்சுங்க. சக்காலத்தி சண்டை மாதிரி தான். ரோட்ல வண்டி நிப்பாட்டி சண்டை விடுவாங்க. என்னன்னு கேட்டா ரெண்டுமே கவர்மெண்ட் பஸ், எப்படி ரெண்டுமே அரசு பேருந்து தான், ரெண்டு ஓடுமே ரெண்டு பஸ்ல இருந்து வரக்கூடிய காசுங்கிறது அரசுக்கு தான் சேரப்போகுது, மக்களோட வரி பணத்துக்கு தான் வரப்போகுது. ரெண்டு பேரும் சண்டை, ஏன் வண்டி டயத்துல நீ எடுத்துட்டு ஓ வண்டி டயத்துல நான் எடுத்து சண்டை விடுவாங்க. ஆனா அவங்க 2 பேர் தாண்டி இன்னொரு ஆள் 3 பேருக்கு பின்னாடி எடுக்கப்படுற வண்டி 3 பேருக்கு முன்னாடி அங்க போய் நிறுத்தத்துல போய் நிக்குதே, அது எப்படின்னு ஒரு நாளும் அரசு பேருந்து ஓட்டுநர்களாலேயோ நடத்துறதுனாலே நீதியை பெறவே முடியல. ஏன்னா அரசு அங்க இருக்கக்கூடிய போக்குவரத்துகளும் அவங்களுக்கு உதவியா இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மேலாளர் அவங்களுக்கு உதவியா இருக்காங்க. வட்டார போக்குவரத்து அலுவலரே அது தனியார் பேருந்தோட வேகத்தை தடை செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மறுக்கிறார். நீ 1 மணிக்கு கிளம்புனா 3:30 தானே வரணும், 2.5 மணி நேரம். நீ 4 மணிக்கு வரணும், 3 மணி நேரம். நீ எப்பறம் 2:30 3:30 வந்த, 2.5 மணி நேரத்துல எப்படி வந்த அப்படின்னு கேட்டு அப்பவே வந்து உரிமத்தை ரத்து பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த 7 பேர் உயிர் பாதிக்கப்பட்டிருக்குமா? அது மட்டும் கிடையாது, முதல் நாள் ராத்திரி ஒரு நாளைக்கு முன்னாடி கூட பாருங்க, அதே சாலையில புளியங்குடி வாசுதேவன் பக்கத்துல தரணி சுகர் ஃபேக்டரி அப்படின்னு இருக்குது, சர்க்கரை ஆலை. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 மாடுகள் இறந்து போச்சு. இரவு நேரத்துல பயணிச்சு கொண்ட ஒரு 500 மாடுகள் போயிட்டு இருக்கும்போது பேருந்து போய் பின்னாடி போய் இடிச்சு, லாரி போய் இடிச்சு, ஒரு தனியார், அதாவது ஒரு சுள்ளையோட லாரி போய் இடிச்சிருக்கு. அப்ப என்னன்னா தனியார் நிறுவனங்களோட வேகம் மட்டுப்படுத்தப்படுதா இல்ல கட்டுப்படுத்தப்படுதா? அரசு பேருந்துக்கு மட்டும் தான் வேகமா? இதுதான் கேள்வியா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ராஜபாளையத்துல இருக்க ஒரு டிப்போ வண்டின்னு வச்சுக்கோங்களேன், அது நேரம் எடுத்து போய் செங்கோட்டை போய் மதுரை போய் மறுபடியும் செங்கோட்டை வரேன்னா இதுதான் ஒரு நாள் அவங்களோட டிராவல் நேரம், இதுதான் அவங்களோட டியூட்டி. இதை எடுத்துட்டீங்கன்னா அரசு பேருந்து 110 லிட்டரு டீசல் அடிக்கிறாங்க. ஆனால் இதே வேலையை செய்யற தனியார் பேருந்து 130 லிட்டர் டீசல் அடிக்கிறான். 20 லிட்டர் டீசல் ஒரே தூரத்துக்கு எப்படி அதிகமா வரும் அப்படின்னு பார்த்தா இவங்க பயன்படுத்துற வேகம் அதிகம். அதை போட்டு அமுக்கு அமுக்கு அமுக்குன்னு வேகத்தை கூட்டுறது, உடனே சடன் பிரேக், பிரேக் அடிக்க வேகமா போகும், பிரேக் அடிக்க வேகமா போகும். இந்த தள்ளுபடினாலேயே அழுத்தத்தினாலேயே டீசலோட அளவு பயன்பாட்டோட அளவு அதிகரிச்சு கிட்டத்தட்ட 20 லிட்டர் டீசல் அதிகமா பயன்படுத்துறாங்க. ஏன் தனியார் நிறுவனத்துல உனக்கு தெரியாதா இவ்வளவு டீசல் இதுக்கு ஆகாது, ஏன் 20 லிட்டர் ஆகுது அப்படி? அவங்களுக்கு அதெல்லாம் இல்ல, நீ 20ல 25 கூட அடிச்சுட்டு போ, 30 கூட அடிச்சுட்டு போ, ஆனா படிக்காசு வாங்குற மாதிரி எவ்வளவு டிக்கெட்டை எடுத்துட்டு வர்ற, எவ்வளவு பயணிகளை ஏத்திட்டு வர்ற, அதிகப்படியான பயணிகளை கொண்டு வந்துட்டியா, நீ எவ்வளவு வேணாலும் போய்க்கோ. அப்ப என்ன அது ஒரு பேருந்து போய் ஒரு அடிச்சு 6 பேர் 7 பேர் சாகிற நிலைமைக்கு கொண்டு வருது ரொம்ப சாதாரணமாயிருதா? இன்னைக்கு அமைச்சர் வந்து நீதி கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் என்ன பேசியிருக்காங்க? ஒரே ஒரு காரியம் நடந்திருக்கு. கலெக்டர் கமல் கிஷோர் சாயங்காலம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ட்விட்டு போட்டிருக்காரு. அந்த KSR, அதாவது தென்காசியை நோக்கி போச்சு பாருங்க ஒரு வண்டி, தனியார் வண்டி, KSR அப்படிங்கிற தனியார் வண்டி, அந்த அந்த குறிப்பிட்ட அந்த வண்டியோட உரிமை தரத்து பண்ணிருக்காங்க. ஆனா நாங்க கேக்குறது என்னன்னா, இப்ப நீங்க நினைச்சு பாருங்களேன், அந்த பேருந்து இப்போ கமல் கிஷோர் அவங்க போயிருக்காங்க, அந்த குறிப்பிட்ட அந்த பேருந்தோட, அதாவது அந்த கலெக்டர் சொல்லிருக்காருன்னா, இந்த விபத்தை ஏற்படுத்திய அந்த பேருந்தோட ஓட்டு உரிமத்தை ரத்து பண்ணிருக்கோம், இனி ஓடக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. இதே KSR நிறுவனத்துல எத்தனை வண்டி இருக்குது?
இதே ஆபத்தை விளைவிக்கிற வேகத்துல போய்கிட்டு இருக்காங்களே. இது மாதிரி தனியார் வண்டிகள் எல்லாமே இந்த ஒரு வண்டியோட உரிமத்தை ரத்து பண்ணா உங்களுக்கு தீர்வாயிருமா? இந்த இப்ப இன்னைக்கு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு, இப்படி 7 பேர் இறந்து போயிட்டாங்க, ஒரு ஆளுக்கு 3 லட்சம் கொடுத்துறேன், அரசு வந்து கொடுக்குறோம். நான் கேட்கறது என்னன்னா, இவங்களுக்கு இப்ப இந்த 3 இந்த அரசோட பணம் இப்ப கொடுக்குற அளவுக்கு இந்த தனியார் பேருந்து தானே இந்த விபத்தை ஏற்படுத்தினா, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறோம்? வெறும் உரிம ரத்து சரியாயிருமா? ஒரு உரிமம் ரத்து பண்ணதுனாலேயே இது மாதிரி தவறு நடக்காம போயிருமா? யோசிச்சு பாருங்க. அப்ப என்னன்னா, ஒரு போக்குவரத்து விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த போக்குவரத்து விதிகளை யாரு முதல்ல சரியா கடைபிடிக்கிறா? அதுக்கு தானே ஆர்டிஓ இருக்காரு. இந்த வட்டார போக்குவரத்து அலுவலரோட வேலை என்ன? சாதாரணமா இருசக்கர வாகனம் ஓட்டிட்டு போறோம்னு வச்சு காவல்துறை வச்சு மறிச்சு, போக்குவரத்து காவலரை மறிச்சு, நீ வண்டி ஊதி போகுது, நீ வேகமா ஓடுறத காட்டுறது, நெடுஞ்சாலையில விளக்க எடுத்து எடுத்து வச்சு அதுல மாட்டி அதுல கேமராவை மாட்டி என்ன வேகத்துல போறேன்னு கணக்கிடுறோமா இல்லையா? நம்மளோட ஹெல்மெட் மாட்டிட்டு போறோம்னு ஓட விடாம ஓடுனால் கூட பரவாயில்ல, புகைப்படம் எடுப்பதன் மூலமா நவீன டெக்னாலஜி, நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டை பயன்படுத்தி அவனுக்கு அபராதம் ஃபைன் விதிக்கிறோமா இல்லையா? இவ்வளவு தூரம் யோசிக்கிற நீங்க ஒரு தனியார் நிறுவனத்தினால, தனியார் பேருந்துகளால, தனியார் லாரிகளால, தனியார் கண்டெய்னர்களால, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு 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 1.5 மாசத்துக்கு முன்னாடி இதே கேஎஸ்ஆர் பஸ், இது ஏன்னா இதே ரூட்ல வரக்கூடிய இன்னொரு கேஎஸ்ஆர் இருக்கலாம், கொஞ்சம் இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி போனா இளஞ்சி முக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இளஞ்சி முக்குல விபத்து ஏற்பட்டுச்சு, அப்படியே கவுந்துருச்சு. என்னன்னு பார்த்தா எதிர்த்தாப்புல பெரிய கண்டெய்னர், இவரால் அவர் அடிச்சு தூக்க முடியல. இன்னைக்கு எதிர்த்தாப்புல வந்து பேருந்து அடிச்சு தூக்கிட்டா, அப்படி எதிர்த்தாப்புல வந்து பெரிய கண்டெய்னர் மடங்கிட்டு அப்படியே படுத்து அப்படியே சரிஞ்சிருச்சு. அன்னைக்கு நல்லபடியா யாருக்குமே விபத்து ஏற்படல. ஏற்பட்டிருந்தா நினைச்சு பாருங்க. அந்த தனியார் லாரியில மாடு அடிபடிச்சல எப்படின்னு நினைக்கிறீங்க? வெறும் 25க்கு எண்ணிக்கை தான். மாடு இடுப்பொழிஞ்சது, கால் ஒடிஞ்சதெல்லாம் பார்த்தா கணக்கெடுத்து பார்த்தா எவ்வளவு தூரம்? ஒரு 500 மாடு போற இடத்துல இவர் வண்டி இரவு நேரத்துல ஓட்டிட்டு வந்து அவராட்டு விட்டுட்டு போயிட்டாரு. வண்டி சக்கரங்களுக்குள்ளே 4-5 மாடு மாட்டிக்கிட்டதுனால வண்டியால் நவள முடியல. இதுக்கெல்லாம் யாரு இழப்பீடு தர்றது? அப்ப ஒரு தனியார் ஓட்டுநர், தனியார் பேருந்து, தனியார் வண்டிகளுக்கான முதல்ல வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழி நெறியை செய்யணும். அப்படி அவங்க அதுல இருந்து மீறி போறாங்க அப்படின்னா அதுக்கான தண்டனை என்ன, இதை வகுக்கணும். எங்க எல்லாத்துலயும் பாடம் படிச்சுட்டே இருக்க முடியாது. கரூர்ல 40 பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் கூட்டம் போட்டு, நம்ம கூட்டம் போடுறதுக்கு என்ன இது, அதுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு என்னது, கூட்டத்துக்கு அனுமதி வாங்குறதுக்கு என்னது அப்படின்னு நீங்க கணக்கு போடுற மாதிரி இப்ப 7 பேர் செத்ததுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு இல்ல இன்னொன்னு நடந்ததுக்கு அப்புறம் ஒண்ணா போடுவீங்களா? பொதுவாகவே தனியார் பேருந்துகள் வேகமாக செல்லுதுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா நம்மளே கண்கூடா பாக்குறோம். அப்படி பாக்குற போது தனியார் பேருந்தோட வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இவங்க சரியா ஆர்டிஓ முறையா நடவடிக்கை எடுத்திருந்தா நினைச்சு பாருங்க. நேத்து மழைக்காலம், நேத்து மழை இல்லை அப்படி வச்சுக்கிறோம். விடுதி கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர் விடுமுறை விடல. இந்த டயத்துல 10 மணி டயத்துல பள்ளிக்கூடம் போறோம், கல்லூரி போறோம், தேர்வு எழுத போறோம்னு வந்திருந்தா பிள்ளைகளோட மரணம் ஏற்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் நினைச்சு பாருங்க. அதிகப்படியான பள்ளி கல்லூரியோட பிள்ளைகளே அதுல பயணிச்சிருந்தா 2 தனியார் வண்டியிலையும் அவங்களோட உயிரெல்லாம் யார் தருது? இப்ப இருந்து போன 7 பேரோட உயிரை யார் தருவா? அதே 25 மாடு இறந்து போச்சு.
தனியாரோட செங்கல் சூளையோட வண்டி தான். இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு? அது செய்தியாகப்படல. இன்னும் கேவலம் பாருங்களேன், 7 மனித உயிர்கள் போட்டோம்னா உடனே செய்தி. மாடுகள் 25 உயிர் போயிருக்கு, அது செய்தியே கிடையாது. ஏன்னா மாடு தானே. நாம் தமிழர் கட்சி மரங்களின் மாநாடு, மாடுகளுக்கான மாநாடு நடத்தி வச்சு அது நக்கலா பேசுற அரசியல்வாதிகள் இந்த மாடுகள் இறந்து போச்சே. அந்த அந்த அதே கலெக்டர் சொல்லிருக்கணும்ல, அந்த லாரியோட உரிமத்தை ரத்து பண்றேன், அந்த லாரி எந்த பயன்பாட்டுக்கு போச்சோ அந்த சுள்ளையோட உரிமத்தை ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலே உங்களுக்கு பயம் வரும். ஏன் இதை இன்னைக்கு கனிமூலங்கள் ஏற்றி கொண்டு கேரளாவுக்கு செல்லக்கூடிய வண்டிகளோட எண்ணிக்கை எத்தனைன்னு பாருங்க. அதுல அடிபட்டு செத்தவங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல எத்தனை விபத்துகள், தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டையில் எத்தனை விபத்துகள். ஏன் உயிரே மனித உயிர்களை பலி போயிருக்க. ஒரு கர்ப்பிணி இறந்து போயிருக்காங்க கன்னியாகுமரியில வண்டியில போய் விழுந்து. இன்ன வரைக்கும் அந்த கடல் அங்க இருக்கக்கூடிய கல் கொள்கை நடத்தி கொள்ளையை நடத்தி நிப்பாட்டிருக்காங்களா? இந்த கேஎஸ்ஆர் பண்ண மாதிரி அதையும் பண்ணிருக்கணும்ல. அப்ப என்னன்னா எது கவனத்துவம் பெறுதுன்னு பார்க்க வேண்டியது. அதுக்கு உடனே ஒரு திரு இப்ப சொல்லிட்டார முதலமைச்சர் 3 லட்சம் கொடுக்குறேன். அப்ப முதலமைச்சர் 3 லட்சம் கொடுத்தாரு. அந்த பஸ்ஸோட இதே உரிமத்தை ரத்து, லைசன்ஸே ரத்து பண்ணி கேன்சல் பண்ணிட்டாங்களா, கலெக்டர் கேன்சல் பண்ணிட்டார். இப்படி தற்காலிக தீர்வை கொடுத்து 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 மக்களை சோம்பேறிகளாக்குறது, அவங்கள அதாவது என்ன சொல்றது, அவங்கள அமைதிப்படுத்துறது. அவங்க ஒரு பெரிய படையா திரண்டு வந்துடக்கூடாது. ஏன் இங்க இருக்க ஆட்சியாளர்கள் இப்படி வீட்டுல இப்படி நடந்தா ஒத்துக்குவாங்களா? அதை சரிபார்க்கறது தானே துறை இருக்குங்க. கவர்மெண்ட் நடத்துறவர் தலைவராக அவர் வந்து ரோட்டுக்கு வர முடியாது, முதலமைச்சர் வந்து நிக்க முடியாது. பல்வேறு துறைகளுக்கு வந்து தனித்தனியா IAS படிச்சவங்களை தலைமையில போட்டு அதுக்கெல்லாம் படிச்சவங்களையா கொண்டு வந்து அதிகாரிகளா போட்டிருக்கீங்களா, அவங்களும் நடவடிக்கை எடுக்கணும். வட்டார போக்குவரத்து அலுவலர் சரியா இருந்திருந்தா இப்ப தனியார் வாகனங்கள் வேகத்தோட போறாங்க, ஒரு வேகத்தை மீறி போறாங்க, அரசு சொன்ன வேகத்தை விட அதிகமா போறாங்க, அவங்களை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற கேள்வி எவ்வளவு நாளா வந்திருக்கும். ஏன் இந்த வட்டார போக்குவரத்து அலுவலர் குடும்பத்துல இருக்கவங்க கூட தனியார் பேருந்துல பயணிச்சிருப்பாங்களே? மதுரை போகும்போது பாருங்க எவ்வளவு எவ்வளவு வேகமா போறாங்க பாருங்க. அதுல உட்காந்துட்டு மனுஷன் போக முடியுமா? இல்ல நம்பிக்கையோட உயிரோட தான் போறேன் அப்படின்னா போவாங்களா? இன்னைக்கு 7 உயிர், இந்த 4 உயிர் இன்னும் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 40 உயிர்கள் உடல் வலியில படுத்து கிடக்குறாங்க. எங்க அடிச்சது, எங்க நெளிஞ்சிருக்கு, மூஞ்சில நெளிஞ்சிருக்கு பாருங்க, ஏதோ சட்டி நெளிஞ்ச மாதிரி சொல்ல வேண்டியிருக்கு. முகமே உடலே நெளிஞ்ச மாதிரிலாம் எவ்வளவு ரத்த காயத்துல அந்த இடத்த பார்க்கணும், மரண ஓலம். அப்போ ஒரு சாலை போக்குவரத்தை உறுதி செய்யக்கூடிய, சாலையின் தரத்தை உறுதி செய்யக்கூடியவங்க தான். அது மாதிரி இந்த வாகனங்களின் தரத்தை உறுதி செய்யணும், வாகன ஓட்டிகளோட தரத்தை உறுதி செய்யணும், சரியான வேகத்துல இயக்குறாங்களா உறுதி செய்யணும், சரியான நேரத்துக்கு வந்து நிற்கிறாங்களா உறுதி செய்யணும். எவ்வளவு வேலை இருக்குது. அதெல்லாம் சரி தானே ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலராக போட்டிருக்கோம். ஆனா அப்படி பண்றாங்களா பாருங்க. 2 நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர்ல பாத்தீங்கன்னா ரத்தம் கொடுக்க கூடாதுன்னு பிரச்சனை ஆச்சு. இப்ப நினைச்சு பாருங்களேன், இங்க பிரச்சனை எல்லா கட்சியிலும் வந்து ரத்தம் வேணும் ரத்தம் வேணும்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர்ல இருந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். ரத்தம் கொடுக்க வேணாம்னு சொன்ன அந்த மருத்துவர் இருக்காருல, அவர்கிட்ட போய் ரத்தம் கேட்கணும். இப்ப எந்த ரத்தமா இருந்தாலும் குடியா ரத்தத்தை, விபத்தாயி பத்தி 70 செத்து போயிட்டாங்க, 70-80 பேர்ல உடம்புல ரத்த காயம் கிடக்குது, ரத்தம் வேணும் அப்படின்னு கேட்டா சரியா இருக்குமா? குருதி கொடுக்கறதை குறை சொன்ன அரசு இன்னைக்கு குருதி இழந்து நிக்கிறாங்க பாருங்க. யார்கிட்ட போய் நிக்கிறது? யார்கிட்ட போய் நீங்க கொடுத்த 3 லட்சம் ரத்தம் கொடுத்துருமா?
நீங்க கொடுத்த 25,000 ரத்தமா மாறிடுமா? உயிரை பறித்து விட்ட பிறகு நிவாரணம் கொடுக்கறது என்னங்க? நீதி வேணுங்க, நிதி வேண்டாங்க. இது பல முறை சொல்றோம் நாம, நிதி இல்ல நீதி வேணும். நீங்க நிதி கொடுத்து நிதி கொடுத்து காசுக்காக சாகலாங்க. கள்ளச்சாரம் குடிச்சா 10 லட்சம் தர்றோம். எப்படி கள்ளச்சாரம் குடிச்சா 10 லட்சம் தரோம்? நடிகனை போய் கூட்டத்துல போய் பார்க்க விழுந்து செத்தா 20 லட்சம் தர்றோம். விவசாயி நெல் அழிஞ்சிட்டு வந்து உனக்கு நிவாரணத்தை கொடுத்துருவோம். எதுக்கு எடுத்தாலும் காசு கொடுத்துறோம், காசு கொடுத்துறோம், காசு கொடுத்துற விளைவு மனித உயிர்கள் மீது ஒரு மதிப்பு இல்லாம போய் இன்னைக்கு 7 உயிர்கள் போனதுதான் மிச்சம். அதுல நான் சொன்னேன்ல, கணவனும் மனைவி இறந்து போயிட்டாங்க. நினைச்சு பாருங்க அவங்க பிள்ளைகளோட நிலைமை. பார்வையற்ற அந்த பெண் குழந்தையை விட்டுட்டு அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த பெண் குழந்தை நிலைமை. கடையில் இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை பள்ளியில வேலை செய்யக்கூடிய ஒரு ஆசிரியர் இறந்து போயிட்டாங்க. நேற்று வரை பள்ளியில பாடம் நடத்தி கொடுத்த ஆசிரியர் இன்னைக்கு உயிரோடு கிடையாது. மாணவர்களோட மனநிலை, ஒரு 60 பயணிகளை கொண்டு போற ஒரு ஓட்டுநர் எப்படி கவனமா இருக்கணும்? அவர் கவனமா இருக்கிற அளவுக்கு அவர் ஃப்ரீயா விடணும்ல. இவன் அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தா 35 35 35 டீசல் ஆயிரும், டீசல் ஆயிரும், வேகம் போகணும், வேகம் போகணும் இப்படி சொன்னா அவன் எந்த மனநிலையில போய் நிப்பான்? கடலூர் சட்டமன்றத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி உடனே வந்துட்டாங்க, பாராட்டுறோம். ஒரு சம்பவம் நடந்த உடனே ஒரு எம்எல்ஏ வர்றாருன்னு நமக்கு ஆறுதல் தான். அவர் உடனே ஆம்புலன்ஸ் இது பண்ண பேச, அதே போல அமைச்சர் ஓடி வந்துட்டாரு, கலெக்டர் வந்துட்டார், ரைட்டு தான். இது நடைபெறாமல் தடுப்பதற்கு வெறும் அந்த தனியார் பேருந்து ஒரு பேருந்தோட உரிமம் ரத்தானா சரியா இருக்குமா? ஏன் அமைச்சர் இதை பத்தி பேசல? மாவட்ட ஆட்சியர் ட்விட்டர்ல போட்டிருக்காரு, பதிவுல போட்டிருக்காரு. ஆனா அமைச்சர் பேசலையே, எம்எல்ஏ பேச முடியலையே. இன்னைக்கு முதலமைச்சர் நிவாரணத்தை அறிவிக்கார், நிவாரணம் அறிவிச்சா முடிஞ்சு போச்சு. தனியார் பேருந்து ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் சிந்திச்சு பாருங்க. உங்க வீட்டுலயும் பிள்ளைங்க இருக்காங்க, உங்க வீட்டுல உங்களுக்காக மனைவி காத்திருக்காங்க, உங்க வீட்டுல உங்களுக்காக உங்க அம்மா காத்திருக்காங்க. நீங்க டார்கெட் வேணும், ஒரு படிக்காசு வேணும் அப்படிங்கிறதுக்காக உயிரை போகிற அளவு, உயிர் போக்குகிற அளவுக்கு வேக வேகமா வண்டியை மிதி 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 மிதிக்கிற போது நாளை உங்களுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டால் உங்க குடும்பம் என்னவாகும்? இந்த 2 பேருந்து மோதினதுல 2 ஓட்டுநருமே அவ்வளவு சிரமத்துல இருக்காங்க, அவ்வளவு அடி விட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஒன்னாயிருந்தா அந்த குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்லு? சிந்திச்சு பாருங்க. தனியார் பேருந்தோட ஓட்டுநரும் நடத்துனரும் பொறுமையை கையாளணும், நேரத்தை முதல்ல கடைபிடிக்கணும். கொடுக்கப்பட்ட மணி அளவு 3 மணி நேரம்னா 3 மணி நேரம் பிரயாணம் பண்ணணும், அப்புறம் தான் வண்டி போய் சேரணும். 2.5 மணி நேரத்துல முடிச்சிடும், சீக்கிரமா போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம நேர விகுதியை இந்த அரசாங்கம் சரியா கடைபிடிக்கணும். இதை கடைபிடிக்காத இந்த வட்டார போக்குவரத்து அலுவலர் முதல்ல டிஸ்மிஸ் பண்ணணும். இந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் கூட இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாரு, இதெல்லாம் சரி செய்யலன்னு சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். எல்லார் மீதும் தயவு தாட்சியமா நடவடிக்கை எடுக்கணுங்க. அப்பதாங்க திருந்துவான். யாரோ ஒருத்தர் மீது எடுத்துட்டு நீங்க நிவாரணத்தை கொடுத்துட்டு திருந்தவே மாட்டான். வட்டார போக்குவரத்து சரி செஞ்சு இனி வரக்கூடிய வட்டார போக்குவரத்துல முறையா எல்லா வண்டிகளும் ஆய்வு செய்து வேகத்தை சரிபார்த்து அதற்கு முன்னதான் வண்டிகளை ஓட்டணும் அப்படின்னு விட்டால்தான் இதுக்கான ஒரே தீர்வு. நம்ம இசைமதி வலையொலி சார்பாகவும் இறந்து போன 7 உயிர்களுக்காக நாம இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இனிமேல் இது ஒரு சம்பவம் நடக்காம இருக்கணும். இந்த நடக்காம இருப்பதற்கு அரசு மிக கவனமாக, கவனக்குறைவிலிருந்து மீண்டு மிக கவனமாக செயல்பட வேண்டும் என்பது. ஏன்னா வெறும் மனிதர்கள் மட்டுமல்ல, மாடுகள் எல்லாம் இறக்கிற போது கூட மாடு தானே அப்படின்னு கவனிக்கிற பொறுப்பற்ற கவனம் இருக்குங்க. பொறுப்பற்ற கவனம் இருக்கு, பொறுப்புள்ள கவனம் தேவை.
மாடுகள் நாளைக்கு மாடு வெறும் மாடு அப்படிலாம் இல்லை, நமக்கு உணவு கொடுக்கறதான், நாம நமக்கான எல்லா சாப்பாட்டுக்கான பொருள் எல்லாம் கொடுக்கறதான். அந்த மாடு மட்டும் அது உயிர் இல்லை அப்படின்னு நம்ம விட்டு போறதும் கஷ்டமா இருக்குது. தொடர்ச்சியா 2 நாளைக்குள்ள 25 மாடுகளும் 7 மனிதர்களும் இறந்திருப்பது என்பது வருந்தக்கூடியது. அதற்கு இசைமதி வலையொலி சார்பா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். கட்டாயம் இது போன்ற சம்பவம் நடைபெறாமல் இருப்பதற்கு அரசு முயற்சி எடுக்கும்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.